தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி கோவை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் நடந்து வருகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் அனைத்து விதமான ஆடைகளுக்கும் கண்காட்சியில் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கண்காட்சியில் பார்வையற்றோர் தாங்களே தயாரித்து விற்பனை செய்ய முழுமையாக அவர்களுக்கு என்றே ஒரு ஸ்டால் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த ஸ்டாலில் பட்டாம்பூச்சியும் கிளியும் பறந்து கொண்டிருந்தது. விதவிதமான பொம்மை கீச்செயின்கள், குழந்தைகளுக்கான குட்டி ஃபேன்களை கையிலேயே ஆப்ரேட் பண்ணலாம் உள்ளிட்ட பல விஷயங்கள் அங்கு இருந்தன.
நான் வந்து இங்கே மீன்கள் எல்லாம் பார்க்க வந்திருக்கேன். எல்லா வெரைட்டியான மீன்களும் இருக்குது. உங்களுக்கும் வேணுன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, ஜெல்லி ஃபிஷ் மாதிரி எல்லாம் நிறையா இருக்குது.
தினமலர் கண்காட்சியில் கை கடிகாரத்திற்கென்றே பிரத்யேக ஸ்டால் அமைக்கப்பட்டுள்ளது. குட்டீசுகளுக்கான வாட்ச் முதல் ஸ்மார்ட் வாட்ச் வரை அனைத்து வயதினருக்கும் விதவிதமான வாட்சுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குட்டீஸ்கள், இல்லத்தரசிகள், இளம் பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினரும் குடும்பத்தோடு வந்திருந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்வமுடன் தேடி பர்ச்சேஸ் செய்து வருகின்றனர்.
டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாமே நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இப்போ இன்னும் இன்னொரு ஹால் இருக்குது. ஸோ பேலன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம்.
இக்கண்காட்சி நாளை ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை நடக்கிறது. மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே கிளம்புங்க.